என்னடி மேஜிக் ஷோவா? மேஜிக் ஷோவா? இது எப்படி வெடிக்கும்? பாப்பா பாப்பா, ஆ வெடிச்சுன்னா நான் வீட்டுல என்ன செய்ய? வீடு வெடிச்சிருமோ? பாப்பா அந்த வெடி வெடிச்சுன்னா பணம் மழையா விழுமா? பாப்பா படுவா படுவா.
ரைட். இந்த வெடி பார்த்தீங்கன்னா மேஜிக் ஷோ. இது வந்து ஃபங்க்ஷன் வீடுகளில் போடுறது. அதாவது தாலி கட்டுற நேரத்தில் பின்னாடி இருந்து ரெண்டு பேட்டரி வெடி வெடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வெடி தான். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நடு மண்டபத்தில் வச்சு கூட இந்த வெடியை வந்து நீங்கள் வெடிக்கலாம். இது வெடித்து முடித்த உடனே பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து ரூபா நோட்டுகளாக பறக்கும். அந்த அளவுக்கு வந்து இந்த வெடியை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இது இப்போ நம்ம வெடித்து பார்க்கலாம். காதை பற்றிடுங்க. மேலே தூக்கி போடுங்க, இல்லை மேலே அள்ளி போடுங்க. சொல்லு.
காசி குட்டி மணி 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 காசி பணம் துட்டி மணி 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 காசி குடுத்தி வெடிய.